மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
56 இன்ச்சு மார்பு இருக்கக்கூடிய மோடிஜி அவருடைய ஈரக்குலைய நடுங்கக்கூடிய அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அதோட தான் அவசர அவசரமா போய் சட்ட விதிகளை மாற்றக்கூடிய வேலைகள்ல போய் இறங்கி இருக்கிறாங்க. இப்போ modi அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்டத்தால இனி ஒரு வாக்காளனுக்கு, ஒரு இந்திய வாக்காளனுக்கு அவனுக்கு ஓட்டு போடுற ஒரு விஷயத்து மேலே இனிமே அவனுக்கு நம்பிக்கை இல்லாம போயிடும். இத்தனை நாளா இங்க நமக்கு இருக்கக்கூடிய விதி என்ன அப்படின்னா, அரசியலமைப்பு சாசனம் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய உரிமை, நம்ம ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் அந்த ஓட்டு, அந்த வாக்களிப்பு நியாயமா நடந்துச்சா, அங்க இருக்கக்கூடிய அந்த தேர்தல் விண்ணப்பங்கள்ல இருந்து அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ்ல இருந்து எல்லாமே முறைப்படி நடந்துச்சா சொல்லி எனக்கு சந்தேகம் இருந்தா நான் கேட்டு பெறலாம் அப்படிங்கிறதா இங்க இத்தனை காலமா இருந்த சட்டம். ஆனா இன்னைக்கு நைட்டோட நைட்டா modi அரசு என்ன சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்கன்னா, நீங்க என்ன ஆவணம் வேணாலும் நீங்க கேட்டு வாங்கிக்கலாம், ஆனா சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் உங்களுக்கு தர முடியாது, வீடியோகிராஃபி சம்பந்தமான எந்த ஒரு ஆதாரமும் மக்களுக்கு யாருக்குமே தர முடியாதுன்னு சொல்லி நைட்டோட நைட்டா சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்ப இப்பேற்பட்ட ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரும்போது தான் இவங்க தேர்தல் விஷயத்துல எப்பேற்பட்ட முறைகேடுகள் செஞ்சிருக்கிறாங்க, இனி எப்பேற்பட்ட முறைகேடுகள் செய்ய போறாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் இந்த இடத்துல எழுந்திருக்குது. இப்ப இப்படிப்பட்ட சட்ட விதிகள் மாற்றுறதுக்கு இந்த சம்பவம் எங்க இருந்து நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, டிசம்பர் 9ஆம் தேதி மெஹமூது பிரச்சா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வழக்கறிஞர், மெஹமூது பிரச்சான்னு சொல்லக்கூடிய ஒரு வழக்கறிஞர் பஞ்சாப் ஹரியானா நீதிமன்றத்துல போயிட்டு ஒரு வழக்கு ஒன்று தாக்கல் செய்யறாரு. இது மாதிரி சமீபத்தில் அக்டோபர் மாசத்துல ஹரியானா மாநிலத்துக்கு நடந்த தேர்தல், அந்த தேர்தலில் பாஜக வெற்றி அடைகிறாங்க. அந்த தேர்தலில் எனக்கு பல சந்தேகங்கள் இருக்கு. குறிப்பா இந்த சில பூத்துகள்ல எனக்கு சந்தேகம் இருக்கு. இந்த இடத்துல வாக்களிப்பு ஒரு முறையா நடந்துச்சா, அந்த இடத்துல பல முறைகேடுகள் நடந்த மாதிரி எனக்கு சந்தேகம் இருக்குது. அதனால அந்த வாக்குச்சாவடியில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ், இன்ன பிற படிவம் 17 மாதிரியான பல ஆவணங்கள் எனக்கு தேவைப்படுது, அதை எனக்கு தரணும்னு சொல்லி ஒரு மனு ஒன்று தாக்கல் செய்யறாரு. இந்த மனு இவர் தாக்கல் செய்யறது காரணம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு தேர்தல் ஆணையத்தை அணுகி கேட்டிருக்கிறாரு. ஆனா தேர்தல் ஆணையம் அதுக்கு உரிய பதில் எதுவுமே அவருக்கு கொடுக்கல. அதுக்கப்புறம் தான் நீதிமன்றத்தை, பஞ்சாப் ஹரியானா உயர் நீதிமன்றத்தை அணுகி இது மாதிரி சட்டத்தின் அடிப்படையில் ஒரு இந்திய குடிமகன் கேட்கறதுக்கான எல்லா உரிமையும் இருக்குது, நான் கேட்டேன் அவங்க தரல, நீங்க நீதிமன்றம் தான் அதுக்கான சிசிடிவி ஃபுட்டேஜ் இதெல்லாம் எனக்கு வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு ஒன்று தாக்கல் செய்யறாரு. இந்த வழக்கு விசாரிச்ச பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றம் என்ன செய்யறாங்கன்னா, இது ஒரு இந்திய குடிமகன் கேட்கக்கூடிய கடமை தான், அதனால 6 வாரத்துக்குள்ள தேர்தல் ஆணையம் அவர் கேட்கக்கூடிய அந்த ஆவணங்களை கொடுக்கணும், குறிப்பா அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் உட்பட இந்த எல்லா ஆவணங்களையுமே அவர் கையில ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. இதுக்கு வெறும் 6 வாரம் தான் அவகாசம், 6 வாரத்துல நீங்க கொடுத்தே ஆகணும்னு சொல்லி ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுக்குறாங்க. உண்மையிலே ரொம்ப பாராட்ட வேண்டிய ஒரு தீர்ப்பு. இப்படி ஒரு தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் டிசம்பர் 9ஆம் தேதி இப்படி ஒரு தீர்ப்பு வருது. உடனே அடுத்த ஒரு வாரத்துக்குள்ளே modi அரசு திடீர்னு சட்டத்திலே மாற்றம் கொண்டு வராங்க. அதாவது இங்க நம்ம அரசியல் சாசனத்துல தேர்தல் நடத்தை விதிகள் அப்படின்னு சட்டம் இருக்கு. தேர்தல் நடத்தை விதிகள் 1961 அப்படின்னு சொல்லி சட்டம் இருக்கு. இதுல ஒரு தேர்தல் எப்படி நடக்கணும், வேட்பாளருடைய தகுதிகள் என்ன, வேட்பாளர் எப்படி எல்லாம் வாக்கு சேகரிக்கணும், எல்லா விவரங்களுமே இதுல இந்த சட்டத்துல வந்துடும். அதுல பிரிவு 93 இருக்குது. அந்த பிரிவு 93ல வந்து ஒரு வாக்காளர், வாக்களிக்கக்கூடிய வாக்காளர் அவர் தேர்தல் சம்பந்தமான எந்த விஷயத்தை வேணாலும் தேர்தல் ஆணையத்தை கேட்டு வாங்கலாம். இதுதான் பிரிவு 93. இப்போ modi அரசு இப்போ என்ன திடீர்னு பண்ண செய்யறாங்கன்னா, பிரிவு 93ல ஒரு உள்பிரிவை சேர்த்து பிரிவு 93 2A அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ரா ஒரு விஷயத்தை ஆட் பண்ணிட்டு இப்போ வந்து நீங்க வந்து அந்த பிரிவு 93ல இருக்கிற மாதிரி எது வேணாலும் நீங்க கேட்டு வாங்கிக்கலாம். வேட்புமனு படிவம், தேர்தல் முகவருடைய நியமனம், தேர்தல் முடிவுகள், தேர்தல் கணக்கு அறிக்கைகள், இது எது வேணாலும் நீங்க கேட்டு வாங்கிக்கலாம். ஆனா சிலவற்றை தவிர, அந்த சிலவற்றை தவிரன்னு ஒரு விஷயத்தை இங்க சேர்க்கிறாங்க. அதுதான் 2Aன்னு சொல்லி ஆட் பண்றாங்க. அந்த சிலவற்றை தவிர, அந்த சிலவற்றை அப்படி என்னன்னு பார்த்தோம்னா, அங்க ஒரு வாக்குச்சாவடியில் இருக்கக்கூடிய சிசிடிவி சம்பந்தமான எந்த ஒரு ஆவணங்களுமே தரப்படாது. அதே மாதிரி ஒரு வேட்பாளர் சம்பந்தமான எந்த ஒரு வீடியோ ஆதாரங்களுமே தரப்படாது அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை அதுல ஆட் பண்றாங்க. அப்ப இப்படிப்பட்ட நீதிமன்றத்தில் ஒரு டிசம்பர் 9ஆம் தேதி ஒரு தீர்ப்பு வருது. அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள டிசம்பர் 20ல ஒரு சட்ட விதி, அரசியல் சாசனத்துல இருக்கக்கூடிய ஒரு சட்ட விதியை இவங்க மாத்துறாங்க. அப்படிங்கும் போதுதான் இது மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. இப்போ ஒன்றிய அரசுடைய சட்ட அமைச்சகம், தேர்தல் ஆணையம் இவங்க மட்டுமே கலந்து ஆலோசிச்சு இந்த சட்டத்துல ஒரு விதி மாற்றத்தை கொண்டு வந்துட்டு இனி தேர்தல் சம்பந்தமா ஒரு வாக்காளனுக்கு இந்த மாதிரி சிசிடிவி ஃபுட்டேஜோ வீடியோகிராஃபி ஆதாரம் எதுவுமே வாக்காளர்களுக்கு தரப்படாது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் கொண்டு வரும்போது தான் இங்க இந்திய மக்களுக்கு மிகப்பெரிய சந்தேகம் ஏற்படுது. இத்தனை நாளா இங்க நடந்த பல வாக்குகள், பல தேர்தல்கள் இதெல்லாம் இங்க முறையா தான் நடந்துச்சா, இனி நடக்கக்கூடிய தேர்தல்கள் இனி இங்க முறையா நடக்குமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இருந்திருக்கு. ஏன்னா ஆல்ரெடி இந்த இவிஎம் மிஷின் மேல நாடு முழுக்க மிகப்பெரிய ஒரு சந்தேகம் இருக்குது. இந்த இவிஎம் மிஷினே எங்களுக்கு தேவையில்ல, இவிஎம் மிஷின் ஒரு குளறுபடியான விஷயம் தான் அப்படின்னு சொல்லி பல மக்கள் இங்க சந்தேகங்கள் இருக்கு. பல பேர் உச்சநீதிமன்றம் வரைக்கும் தீர்ப்புக்கும் போயிருக்கிறாங்க, உச்சநீதிமன்றம் வரைக்கும் வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. இப்ப இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல சிசிடிவி ஆதாரம் எல்லாம் தர முடியாது அப்படின்னு சொல்லும் போது இந்த சந்தேகம் மக்களுக்கு ஊர்ஜிதப்படுத்தப்படுது. ஏன்னா ஆல்ரெடி இந்த சிசிடிவி ஆதாரம் தான் ஒரு முக்கியமான ஒரு சாட்சியாவே இருந்துச்சு. இப்ப சண்டிகர்ல ஒரு தேர்தல் நடந்துச்சு, சண்டிகர்ல ஒரு மேயர் தேர்தல் நடந்தது. அந்த மேயர்களை கவுன்சிலர் எல்லாம் சேர்ந்து மேயர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த இறுதி தேர்தல், அந்த நாள்ல பார்த்தோம்னா அங்க இருந்த ஒரு தேர்தல் அதிகாரி அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸுடைய வாக்குச்சீட்டுகளை எக்ஸ் போட்டாரு, ஆம் ஆத்மியோட வாக்குச்சீட்டுகளை எக்ஸ் போட்டாரு, மேல இருந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் எதாவது நம்மளை பாத்துருமோன்னு சொல்லி சுத்தி சுத்தி இப்படி திரும்பி பார்த்தாரு. இப்படி இந்த ஆதாரம் எல்லாமே அந்த சிசிடிவில தான் பதிவாகிச்சு. ஆனா அது இப்படி எல்லாத்தையுமே எக்ஸ் போட்டு இந்த காங்கிரஸ் தாங்க பெரிய அளவுல ஜெயிச்சாங்க, காங்கிரஸ் ஆம் ஆத்மி கூட்டணியோட காங்கிரஸ் ஆம் ஆத்மி உங்களுடைய ஓட்டு செல்லாதுன்னு தூக்கி போட்டு பாஜகவோட வேட்பாளர் அவரே கையை பிடிச்சு கொண்டு வந்து சீட்ல உட்கார வைக்கக்கூடிய அப்படி ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடிய ஒரு காரியத்தை செஞ்சாரு.
அதுக்கப்புறம் நீதிமன்றம் வரைக்கும் போய், உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் உச்ச நீதிமன்றம் இதுல தலையிட்டு அந்த இது ஒரு செஞ்சது மிகப்பெரிய ஒரு முறைகேடு, அவருக்கு கடுமையான கண்டனங்கள் பதிவு செஞ்சு உச்ச நீதிமன்றமே முதல் முறையா தேர்தலோட ரிசல்ட் வெளியிட்டாங்க. எப்பவுமே தேர்தல் ஆணையம் தான் ரிசல்ட் வெளியிடுவாங்க. ஆனா அந்த சண்டிகர் மேயர் தேர்தலில் உச்ச நீதிமன்ற ரிசல்ட் வெளியிட்டு பாஜகவுடைய வெற்றி செல்லாது, அங்க அந்த ஆம் ஆத்மி வேட்பாளர் தான் வெற்றி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு வெற்றியை பதிவு செஞ்சாங்க இல்லையா? அப்ப இந்த மாதிரியான பல முறைகேடுகள் நடக்கும்போது அது சிசிடிவி ஆதாரத்துல தான் இங்க பதிவாகுது, அதுதான் முக்கியமான சான்றாக இங்க அமையுது. அப்ப இந்த சிசிடிவி மக்கள் கைக்கு போகக்கூடாது, சிசிடிவி ஆதாரமா போகக்கூடாதுங்கிறதால இனி சிசிடிவியோட ஆதாரம் யாரு கைக்குமே கிடைக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மோசமான சட்டத்தை இங்க கொண்டு வராங்க. இப்போ பாஜக இந்த சட்ட விதியில ஒரு மாற்றம் கொண்டு வந்திருக்கிறாங்க, ஒரு திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க போது இது நாடு முழுக்க கடுமையான கண்டனங்கள். காங்கிரஸ், ஆம் ஆத்மி எல்லாருமே கடுமையான கண்டனங்கள். இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுமே ஒரு கடுமையான கண்டனம் தெரிவிச்சு ஹரியானாவோட தேர்தலில் பல முறைகேடுகள் நடந்திருக்குது, மகாராஷ்டிரா தேர்தலில் நடந்த முறைகேடுகள் பத்தியுமே இன்னைக்கு பல கேள்விகள் உருவாகும் போது இது மாதிரியான சட்ட திருத்தங்கள் கொண்டு வராங்க. இங்க வந்து மக்களால தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு ஆட்சி இல்லாம இவங்க வேற ஏதோ கொண்டு வராங்கன்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சருமே கடுமையான கண்டனத்தை பதிவு செய்யறாரு. அரவிந்த் கெஜ்ரிவாலுமே ஒரு நல்ல ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்றாரு, இப்படியெல்லாம் இவங்க சட்ட நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குது, அந்த தீர்ப்புக்கு பிறகு ஒரு சட்டத்தையே அவங்க மாத்துறாங்க, நீதிமன்றம் கேட்கறது கிடைக்காத அளவுக்கு செய்யறாங்க அப்படின்னா அப்ப இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு நடக்குது, ஏதோ ஒரு மிகப்பெரிய சதி நடத்திட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி அரவிந்த் கெஜ்ரிவாலுமே இந்த விஷயத்தை முன்வைக்கிறாரு. ஏன்னா பாஜக செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே இந்த மாதிரி தான். தேர்தல் ஆணையர், தேர்தல் தலைமை அதிகாரி அவரை நியமிக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு வருது, உச்சநீதிமன்றத்தால் இந்த தீர்ப்பு கொடுக்கப்படுது. உச்சநீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி, பிரதமர், எதிர்கட்சி தலைவர், இந்த 3 பேருமே காமன் மேன், மூணுமே வெவ்வேறு இடங்கள்ல இருக்கிறாங்க. இந்த 3 பேருமே சேர்ந்துதான் தேர்தல் தலைமை அதிகாரியை நியமிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்கப்பூர்வமான தீர்ப்பு கொடுத்தாங்க. உடனே பாஜக அரசு அதுக்காக புது சட்டத்தை கொண்டு வந்து உச்சநீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி எல்லாம் இதுல உள்ள வர முடியாது, பிரதமர், பிரதமரால நியமிக்கக்கூடிய ஒரு நபர், எதிர்கட்சி தலைவர், இந்த 3 பேர் சேர்ந்தா நியமிப்பாங்க. அப்ப ஆல்ரெடி என்னாச்சு, பாஜகவோட சேர்ந்த 2 பேர் அங்க இருக்கிறதால அவங்க மெஜாரிட்டி, அவங்க யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவர் தான் தேர்தல் ஆணையரா வருவாரு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சாதகமாவே சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அப்போ நீதிமன்றத்தோட எந்த தீர்ப்புமே பாஜக இங்க மதிக்கிறது கிடையாது. இப்பவுமே நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்து 6 வாரத்துக்குள்ள அந்த வழக்கறிஞருக்கு சிசிடிவி ஆதாரம் கொடுக்கணும் அப்படிங்கும் போது நீதிமன்ற தீர்ப்பு அப்படி குப்பையில தூக்கி போடாம தூக்கி போட்டுட்டு இவங்க புதுசா ஒரு சட்டம் கொண்டு வந்து இனி சிசிடிவி ஃபுட்டேஜ் யாருக்குமே தர முடியாது, வீடியோகிராஃபி ஆதாரங்களை யாருக்குமே தர முடியாதுன்னு சொல்லி இப்பேற்பட்ட ஒரு சட்ட மாற்றமே கொண்டு வராங்க. இங்க ஒவ்வொரு வாக்காளனுக்குமே ஒரு நம்பிக்கை இருக்குது, நான் ஓட்டு போடுறேன், என்னோட வேலை எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து நான் ஓட்டு போடுறேன், இது ஜனநாயகத்துக்கு நான் செய்ய வேண்டிய மிக முக்கியமான கடமை, நான் யாருக்கு ஓட்டு போடுறேனோ அவங்கள தான் நான் ஒரு முதலமைச்சரா நான் தேர்ந்தெடுக்கிறேன், நான் தான் பிரதமரை தேர்ந்தெடுக்கிறேன், அந்த உரிமை ஜனநாயகம் எனக்கு கொடுத்த உரிமை இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு மக்களுமே நம்பிக்கையோட ஓட்டு போடுறாங்க. இன்னைக்கு அந்த நம்பிக்கையை ஒட்டு மொத்தமா சிதைக்கப்பட்டிருக்குது. ஏன்னா இப்படி வீடியோலாம் தரமாட்டேன் அப்படிங்கும் போது அப்ப கண்டிப்பா அந்த இவிஎம் மிஷின்ல முறைகேடு இருக்குது, இந்த தேர்தலில் பல வகையான முறைகேடுகளோட தான் பாஜக இந்த தேர்தலை வெற்றி அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா வரலாறு காணாத ஒரு அளவுல இன்னைக்கு மகாராஷ்டிரா இவ்வளவு பெரிய ஒரு வெற்றி பாஜக அடைஞ்சிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி தேர்தலில் காங்கிரஸ் தனியா, அங்க இருக்கக்கூடிய என்சிபி தனியா, அங்க இருக்கக்கூடிய சிவசேனா தனித்தனியா நிற்கும் போது கணிசமா ஜெயிச்சாங்க. ஆனா இன்னைக்கு 3 பேரும் எதிராக ஒன்னா வந்து நிக்கிறாங்க.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 3 பேர் சேர்ந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காங்க. சட்டமன்ற தேர்தலில் 3 பேர் ஒன்னா சேர்ந்து வரும்போது அவங்க படுதோல்வி அடைஞ்சு பாஜக வரலாறு காணாத ஒரு வெற்றி அடையும் போது அது மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துச்சு. அப்ப இவங்க இப்படி ஒரு சட்ட மாற்றம் கொண்டு வரும்போது இந்த சந்தேகம் ஊர்ஜிதமாகுது. இன்னமும் இவங்க தேர்தலில் பல வகையான மோசடிகள் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப நான் இவ்வளவு எல்லா வேலைகளையும் விட்டுட்டு நான் ஓட்டு போட்டு என்ன பிரயோஜனம் சொல்லி ஒவ்வொரு மக்களுமே விரக்தி ஆகக்கூடிய அளவுக்கு, மக்கள் சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு தான் பாஜகவுடைய இந்த சட்ட மாற்றம் இங்க நடந்துட்டு இருக்குது. கூடுதலா இங்க எழக்கூடிய இன்னொரு சந்தேகம் என்னன்னா, இப்ப இவங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த சட்டத்தை எப்படியாவது நடைமுறை கொண்டு வரணும் அப்படிங்கிறத பாக்குறாங்க. ஏன்னா இப்ப modi க்கு வந்து அவர் வந்து ஒரு மைனாரிட்டி கவர்மெண்டா தான் இருந்துட்டு இருக்காரு, பெரும்பான்மை இல்லாம modi உட்கார்ந்துட்டு இருக்காரு, அவரால் நினைக்கக்கூடிய சட்டங்களை கொண்டு வர முடியல அப்படிங்கறதால இந்த ஆட்சியை எப்படியாவது கலைச்சிட்டு புதுசா ஒரு ஆட்சியை கொண்டு வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு பிளான்ல இருக்கிறாங்க. அப்ப இது மாதிரி சிசிடிவி ஆதாரங்களை மக்களுக்கு தர முடியாது, நாங்க வைக்கிறதா சட்டம், நாங்க போடுறதா திட்டம் இப்படின்னு இவங்க செஞ்சாங்கன்னா இவங்க தேர்தலை எப்பேற்பட்ட முறைகேடு நடந்தாலும் மக்கள் பார்வைக்கு போகாது. அதுக்கப்புறம் நம்ம பல முறைகேடுகள் செஞ்சு ஒரே நாடு ஒரே தேர்தல், நாடு முழுக்க எங்களோட ஆட்சி தான், அதுக்கடுத்து நாங்க என்ன சொல்றோமோ அந்த மனு தர்மத்தின் அடிப்படையில தான் இங்க ஆட்சியை தவிர அரசியல் சாசனமோ அம்பேத்கர் கருத்துக்கோ இங்க இடமே இல்லை அப்படின்ற கட்டத்தை நோக்கி இவங்க நகர்றாங்களா? அப்ப இவங்க கொண்டு வரக்கூடிய ஒரே நாடு ஒரே தேர்தல் இங்க இந்த சட்டத்துல திருத்தம் கொண்டு வரது பார்க்கும்போது இது மிகப்பெரிய ஒரு சதியை ஏதோ ஏற்படுத்துறாங்க, இவங்க வேற ஏதோ பிளான் பண்ணி இந்த அரசியல் சாசனத்தை மாத்துறதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சுட்டு இருக்காங்களா, இல்ல அதனாலதான் amithsha வந்து அம்பேத்கர் அவ்வளவு இழிவா அம்பேத்கர் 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 கே அம்பேத்கர் அப்படிங்கிறாரு, இதெல்லாம் இவங்க போடக்கூடிய திட்டம் தானா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு குடிமக்களுக்குமே இங்க மிகப்பெரிய ஒரு சந்தேகம் ஏற்படுது. சரி, இங்கதான் ஒரு சட்டத்தை மாத்துறாங்கன்னு பார்த்தா அதுக்குள்ள பள்ளி மாணவர்களுக்கு ஒரு புதிய ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. இத்தனை நாள் வரைக்கும் நம்ம 8th வரைக்கும் ஆல் பாஸ்ன்னு சொல்லி ஒரு சட்டம் இருந்துச்சு. 8வது வரைக்கும் ஒரு பிள்ளை எவ்வளவுதான் படிக்க தெரியாத பிள்ளையாவே இருந்தாலும் அந்த பிள்ளை 8ஆம் வகுப்பு வரைக்கும் அந்த பிள்ளை பாஸ், 1ஆம் வகுப்புல அந்த பிள்ளை சரியான மார்க் எடுக்கலனாலும் அந்த பிள்ளை தேர்ச்சி அடைந்து 2ஆம் வகுப்புக்கு போகலாம். இப்படி சட்டம் இருக்கும்போது பல பிள்ளைகள் 8ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பாஜக அந்த சட்டத்தை மாற்றி இனி ஆல் பாஸ் சிஸ்டம்லாம் கிடையாது. அந்த பிள்ளை ஒரு பரீட்சையில ஃபெயில் ஆனாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து 2 மாசத்துக்குள்ள அடுத்த ஒரு பரீட்சை வைக்கணும். அந்த பரீட்சையில அவங்க பாஸ் ஆனா அவங்க பாஸ் ஆகலாம். அப்படி பாஸ் ஆகலைன்னா அவங்கள திரும்ப அந்த முந்தைய கிளாஸ்லேயே தான் அவங்கள உட்கார வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. இப்போ இதுக்கு முன்னாடி 8th வரைக்கும் ஆல் பாஸ் அப்படின்னு சொல்லி எதுக்கு இந்த சட்டம் இருந்துச்சு அப்படின்னா, பல மாணவர்கள், அதாவது எல்லாருமே படிக்க தெரிஞ்சவங்க அப்படின்னு வந்துட முடியாது, எல்லாமே நல்ல படிப்புக்காளி மாணவர்கள் இருக்க முடியாது. அந்த வகுப்புல படிப்பு சரியா மண்டையில ஏறாத சில மாணவர்கள் இருக்க தான் செய்வாங்க. அப்ப அப்படியேப்பட்ட மாணவர்கள் என்ன ஆவானா, ஒரு தடவை ஃபெயில் ஆகுவான், ரெண்டாவது தடவை ஃபெயில் ஆகும்போது இந்த பிள்ளைக்கு படிப்பு மண்டையில ஏறன்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. பல பிள்ளைகள் இப்படி வேலைக்கு போனவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்ப இப்படி படிப்பு பிள்ளைகளை தடப்பட்டு போடக்கூடாது. ஆல் பாஸ்னு ஒரு சிஸ்டம் 8th வரைக்கும் ஆல் பாஸ்னு ஒரு சிஸ்டம் இருந்துச்சுன்னா இவன் படிக்கிறானா படிக்கல 8th வரைக்கும் இவன் போயிடுவான். அந்த 8த்துக்குள்ள இவன் போறதுக்குள்ள இவனுக்கு ஒரு பேசிக்கான ஒரு நாலேஜ் வந்துடும். இவனுக்கு எழுத்துக்கூட்டி படிக்கக்கூடிய அளவுக்கு, ஒரு விஷயத்தை அணுகக்கூடிய அளவுக்கு அந்த 8ஆம் வகுப்புக்குள்ள இவனுக்கு ஒரு பேசிக்கான ஒரு நாலேஜ் வந்துடும். அப்ப இவனுக்கு எந்த வகையிலுமே கல்வி தடப்பட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக தான் இப்படி ஒரு அற்புதமான சட்டம் கொண்டு வந்தது. இதுவே அவனை வந்து நீ இங்கே ஃபெயில் ஆனா இங்கே தான் நீ இருக்கணும் அப்படின்னு சொன்னா இங்க படிப்பு இல்லைன்னு அவனை வீட்டுக்கு திருத்தினானா கடைசி வரைக்கும் அவன் படிக்காத முட்டாள ஆகிடுவான். அப்போ பாஜக இது கொண்டு வரதுக்கான திட்டம் என்னன்னா, அவங்க ஒரு குலக்கல்வி ஃபார்முலா கொண்டு வராங்க. உனக்கு படிப்பு ஏறலையா, உங்க அப்பா என்ன வேலை செஞ்சார் பாரு, அந்த வேலையை நீ செய்யி, அந்த வேலையை செஞ்சனா நான் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு மானியம்லாம் தருவோம். அப்ப அந்த குலக்கல்வி ஃபார்முலாவை உங்க சாதியின் அடிப்படையில தான் நீ வேலை செய்யணும், நீ எங்கேயுமே படிச்சு மேல இடத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மனு தர்ம அடிப்படையில இவங்க RSS சித்தாந்தத்துல இந்த வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதுல ஒரு கட்டமா தான் இப்ப தேர்தல் நாங்க சொல்ற முறையில தான் தேர்தல் நடக்கணும்னு சொல்லி இந்த தேர்தல் விதிகளிலே மாற்றம் கொண்டு வந்துருக்காங்க. இப்ப நீதிமன்றம், பஞ்சாப் ஹரியானா நீதிமன்றம் 6 வாரத்துக்கு அவகாசம் கொடுத்திருக்காங்க இல்லையா, அந்த 6 வாரத்துக்கு பிறகு இந்த மனு விசாரணைக்கு வரும். அந்த நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்குது, ஏன்னா அந்த நீதிமன்றத்தோட தீர்ப்பை குப்பையில தூக்கி போற மாதிரி இப்ப சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்க போது, நீதிமன்றம் ஒரு முறையான தீர்ப்பு கொடுத்து நியாயத்தை இங்க பிரதிபலிக்குமா அப்படிங்கிறத எல்லாருமே அவளோட காத்திருக்கிறோம். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.